Praise Lord. நம்ம இப்போ I three hundred, I four hundred, I five hundred, I four double five அதனுடைய பீட்ஸை பற்றி நம்ம என்ன செய்ய போகிறோம், நான் பார்க்க போகிறோம். சரி, பீட்ஸ் வந்து ரெண்டு வகையான பீட்ஸாக நினச்சி நம்மகிட்ட இருக்குது. அது என்ன மாதிரி பீட்ஸ் அப்படின்னா, நான் இப்போ கம்ப்யூட்டரில் போகிறேன். இப்போ என்னுடைய கம்ப்யூட்டரில் வச்சக்கூடிய, லேப்டாப்பில் வச்சக்கூடிய பீட்ஸுக்கு நான் ஏற்கனவே I four double five beats தனியாகவும், மற்ற அதுக்கும் மேலே உள்ள ஹையர்ன்ஸில் சப்போர்ட் ஆகக்கூடிய பீட்ஸ் தனியாகவும் நான் வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அதில் இந்த மாதிரி நான் உள்ளே போய் நான் இப்போ எக்ஸஸ் செவன் நைன் ஹண்ட்ரடுக்கு அதுக்குள்ளே பீட்ஸு, இப்போ வந்து எக்ஸஸ் இப்போ I five hundred, I four double five இதுக்குள்ள பீட்ஸு எல்லாமே இருக்கும். So I four hundred, I three hundred, I five hundred, I four double five இந்த பீட்ஸு இந்த கீபோர்டுக்கு எல்லாமே நம்ம வச்சுருக்கிற I four double five beat set ஆகும். இப்போ உள்ளே போகிறேன், பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்மேட் உங்களுக்கு எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த உள்ளே கொடுத்தோன்னே அந்த ஃபா ஃபோட்டோ ஃபார்மேட்டில் எஸ்எஃப்எஃப் ஒன் அப்படின்னு நமக்கு செய்யும், நமக்கு காமிக்கும். ஸோ அந்த காமிக்கிற மெத்தடை வச்சு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், நம்ம அழகாக நம்ம என்ன ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கலாம், என்னது இந்த ஃபார்மேட் வந்து ஐ ஃபோர் டபுள் ஃபைவ்க்கு செட் ஆகும் அப்படின்னு. ஆனால் நம்ம எக்ஸஸ் நைன் ஹண்ட்ரடு ஐ அது ஐ ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே உள்ள ஹைரன்ஸு இதில் சப்போர்ட் ஆகக்கூடியது. ஆனால் I four double five support ஆகாதது என்ன மாதிரி ஃபார்மேட் அப்படின்னா, இப்போ நான் ஒரு ஃபோல்டரில் இருக்க வச்சுருக்க வீட்டை நான் உள்ளே வைக்கிறேன், பார்த்தீங்கன்னா எஸ்எஃப்எஃப் டூ அப்படின்னு இருக்குது, எதுவுமே ஐ ஃபைவ் ஹண்ட்ரடில் சப்போர்ட் ஆகாது. ஸோ நாம் என்ன செய்யணும்னா எஸ்எஃப்எஃப் டூ அப்படிங்கிறத எஸ்எஃப்எஃப் ஒன்றுன்னு மாற்றும் போது சில பீட்ஸில் மேக்ஸிமம் முக்கால்வாசி பீட்ஸ்னு செய்யும் நமக்கு எனேபிளாக கிடைக்கும். அதில் வரும், நம்ம எடுக்க நமக்கு ஒர்க் ஆகும். ஐ ஃபைவ் ஹண்ட்ரட்லையும் ஐ ஃபோர் டபுள் ஃபைவ் என்ன செய்யும் நமக்கு ஒர்க் ஆகும். ஓகே, அதுக்காக உள்ளதான் ஸ்டைல் ஃபார்மேட் டு converter. எதுனா எஸ்எஃப்எஃப் டூலேருந்து எஸ்எஃப்எஃப் ஒன் அப்படிங்கிற மாற்றுறதுக்கு எப்படி ஃபஸ்ட்டு உள்ளே போய்க்கணும். அதுக்குள்ளே போயிட்டு ஓப்பனில் போயிட்டு நமக்கு எந்த பீட்டை மாற்றணுமோ அந்த பீட்டை நம்ம செய்ய போகிறோம், நாம் செலெக்ஷன் பண்ணிக்க போகிறோம். அந்த ஆப்புக்குள்ளே போயிட்டு கிளிக் பண்ணிட்டு அதுக்குள்ளே நான் எந்த பீட்டை மாற்றணுமோ அந்த அதாவது ஒரே ஒரு பீட்டை மட்டும் நான் செய்கிறேன், உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து இப்போ எல்லா பீட்டையும் நான் மொத்தமாக செலெக்ஷன் பண்ணிக்கிட்டேன், ஓப்பன் கொடுத்துட்டேன். இப்போ ஸ்டைல் ஃபார்மேட் டு கன்வெர்ட்டர்னு கொடுக்குறேன். கன்வெர்ட் அப்படின்னு கொடுத்தோன்னே இப்போ நான் மொத்தமாக பண்ண பண்ணியிருக்கேன்னா நீங்கள் உங்களுக்கு ஒன்று ஒன்றா பண்ணுறதா இருந்தால் பண்ணி பாருங்கள். சரிங்களா? ஒன்று ஒன்றா பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி நமக்கு எங்கே சேவ் பண்ணணும் அப்படின்னு கேட்குது. ஃபைல் நேம் அதே ஃபோல்டரில் இருந்தால் நீ ஃபோல்டரில் அதே ஃபோல்டரில் நீ ஒன்று போட்ட அதில் டெஸ்ட்டுங்கிற ஃபோல்டரை நான் க்ரியேட் பண்ணி அதுக்குள்ளே நான் சேவ் பண்ணுறேன். இப்போ சேவ் பண்ணேன்னா இப்போ நமக்கு வந்து எஸ்எஃப்எஃப் ஒன் அப்படிங்கிற இதே எஸ்எஃப்எஃப் டூவை எஸ்எஃப்எஃப் ஒன் அப்படி ஃபார்மேட்டில் நம்ம மாற்றினா நமக்கு பீட்ஸ் ரெடி. இப்படி ஒவ்வொன்றத்தையும் எஸ்எஸ் கொடுத்து நம்ம என்ன செய்யணும், நம்மகிட்ட இருக்கிற எஸ்எஸ்எஃப்எஃப் டூ பீட்டை எஸ்எஃப்எஃப் ஒன் பீட்டை என்ன செய்யணும், நம்ம மாற்றிக்கணும். மாற்றிக்கும் போது நமக்கு என்ன செய்யுது, நமக்கு ஐ ஃபைவ் ஹண்ட்ரடில், ஐ ஃபோர் டபுள் ஃபைவ்ல, ஐ த்ரீ ஹண்ட்ரடில், ஐ ஃபோர் ஹண்ட்ரடில் ஒர்க் ஆகிற மாதிரி கிடச்சிரும். சரி, இந்த ஆப்பை நம்ம எங்கே போய் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னா ஸ்டைல் டு ஃபார்மேட் converter அப்படின்னு கூகுளில் போட்டிங்கன்னா இந்த மாதிரி YAMAHA keyboard style four format நமக்கு வரும். ஜோசப் சாஃப்ட்வேருங்கிறது இது அன்அஃபிஷியல் சாஃப்ட்வேர் தான். ஆனால் இதை நமக்கு இருக்குது, வேறு வழி இல்லை. சரிங்களா? டவுன்லோட் பேஜுங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அழகாக நமக்கு என்ன செய்யும், அடுத்த பேஜுக்கு நம்ம செஞ்சிடும், நமக்கு போகும். கொஞ்சம் நெட்டு ஸ்லோவாக இருக்கிறனால கொஞ்சம் நமக்கு வந்துட்டுருக்கு. ம் style format converter download அப்படிங்கிறத கொடுத்துக்குங்க. style format finder, இதுலேயே நமக்கு ஸ்டைலு remixer இதெல்லாம் இருக்குது. பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ நமக்கு எது நமக்கு வேணுமோ அந்த மூணு இது நம்ம style format finder, style format converter, style remixer, இது மூணுமே நம்ம வச்சு நம்ம தேவைப்படும் வச்சுக்கோங்க. அடுத்து பண்ண போது நமக்கு ஏற்ற இந்த ஐ ஃபோர் டபுள் ஃபைவ் இந்த பீட்ஸை நமக்கு ஏற்ற மாதிரி எப்படி நம்ம பண்ணுறது, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். முதல்ல ஸ்டைல் remixer பார்ப்பேன், நான் ஓப்பன் பண்ணிடுறேன், ஃபைலுக்குள்ளே போயிடுறேன். எந்த ஐ ஃபோர் டபுள் ஃபைவ் இப்போ எஸ்எஃப் ஒன்று அப்படிங்கிற I four double five beats S F F one அப்படின்னு ஃபார்மேட்டில் கூடிய ஐ ஃபோர் டபுள் ஃபைவ் இதை எடுத்துட்டேன். இப்போ நான் என்ன செய்கிறேன், இப்போ வந்து ரெண்டு வேரியேஷன் தான் I four hundred, I four five, I five, I three hundred, I five ஹண்ட்ரடில் பண்ண முடியும். ஸோ இந்த ரெண்டு வேரியேஷனில் மெயினான வேரியேஷன் வைக்கணும். அதுக்காக இப்போ அடிப்பொலிங்கிற அந்த பி இதை எடுத்திருக்கேன். அதில் main A, I main D ரெண்டு தான் ஒர்க் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதை நான் வச்சுட்டேன். இப்போ நான் அதில் இந்த ரெண்டு இதில் நான் ஃபில் ஏபிபி பிபிபி கொடுத்துட்டு எண்டு கூட கொடுத்துட்டேன். இந்த மாதிரி இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி நீங்கள் செட்டப் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான் மேட்ரு. நீங்கள் அந்த பீட்டை ரெண்டு வேரியேஷனில் ஏபி அதில் வர வைக்க வேண்டியது. ஏன்னா ஏபி தான் அதில் எடுக்கும், சிடி எடுக்க. அந்த சிடியில் எது நமக்கு மெயினானதோ நம்ம கண்டுபிடிச்சிட்டு அதில் நம்ம செட் பண்ணிவிட்டு ரீமிக்ஸ் நவுன் கொடுத்துட்டோம்னா நமக்கு பேர் நேம் கேட்கும், சேவ் பண்ணுற நேம் கேட்கும். நம்ம ஏன் என்ன பேரில் சேவ் பண்ண போகிறேன்னா அடிப்பொலி அப்படிங்கிற பேரில் நான் சேவ் போகிறேன். நான் அதில் சேவ் பண்ண போகிறேன், அடிப்பொலி ஒன்றுன்னு சேவ் பண்ண போகிறேன். ஸோ நான் என்ன செய்கிறேன், மொத்தமாக வச்சுட்டு அடிப்பொலி ஒன்றுன்னு என்ன செய்கிறேன், நான் டைப் அடிச்சுட்டு அதில் சேவ் பண்ணுறேன். ஸோ நமக்கு இப்படித்தான் நம்ம என்ன செய்யணும், நமக்கு வேண்டிய ஃபைல்ஸை நம்ம சேவ் பண்ண இந்த மாதிரி நமக்கு ஏற்ற மாதிரி ரீமிக்ஸ் பண்ணி கொள்ள வேண்டும். இவ்வளோ ரொம்ப சிம்பிள் தான், எல்லாமே சிம்பிள் தான், ரொம்ப ஈஸியான ஒரு இதெல்லாம் மொத்தமாக செஞ்ச போனால் ஒரு அஞ்சு நிமிஷம் கூட உங்களுக்கு இது ஆகாது. ஆப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க, மூணு ஆப்பு சரிங்களா? Style format finder, style style remixer, style format to convert. இந்த மூணு ஆப் மட்டுமே நீங்கள் வச்சுருந்தா போதும், உங்களுக்கு I four hundred, I three hundred, I five ஹண்ட்ரடுக்கான beats எல்லாம் நீங்களே ரெடி பண்ணிக்கலாம்.